ஆட்சி பொறுப்பில் இருந்தப்போ மக்கள் நலனை பற்றி கிஞ்சும் கவலைப்படாத மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாரு மக்கள் திட்டங்களுக்கு மூலதன செலவுகளை மேற்கொள்ளாம கலைஞர் பேரில் மக்களுக்கு பயன்படாத திட்டங்களுக்கு கோடிக்கணக்கான நிதியை நான் ஒதுக்கி வர்றதாக உலக இருக்கிறார் அதை எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு ஒருத்தர் பொய் சொல்லலாம் ஆனால் ஏக்கர் கணக்கில் சொல்லக்கூடாதுன்னு வேடிக்கையாக சொல்லுவாங்க அதை இனிமே கொஞ்சம் மாற்றி பொய் சொல்லலாம் ஆனால் பழனிசாமி அளவுக்கு பொய் சொல்லக்கூடாதுன்னு தான் இப்போ சொல்லணும் அந்த அளவுக்கு புழுக மூட்டையை அவிழ்த்து விடுறார் நம்ம ஆட்சியில் நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பி தலைவர் கலைஞர் பேரால மக்கள் நலனுக்காக நாம் செஞ்சுட்டு வர மூலதன செலவு என்னென்ன எளிய மக்களுக்கான நலத்திட்டங்களை என்னென்ன என இதே மேடையில் என்னால் மணிக்கணக்கில் சொல்ல முடியும் நான் கேட்குறேன் எதை நீங்கள் மக்களுக்கு பயன்படாத திட்டம்னு சொல்றீங்க தமிழ்நாட்டினுடைய வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்காக கலைஞர் அரங்கம் அமைச்சிருக்கிறோமே அது பயன்படாத திட்டம்னு சொல்றீங்களா இல்லை தென் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அறிவு சுரங்கமாக மதுரையில் இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அது பயன்படாத திட்டம்னு சொல்றீங்களா இல்ல ஆயிரக்கணக்கான மக்களுடைய உடல்நலையும் உயிரையும் காப்பாற்றுற கிண்டி கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை அதை பயனில்லாத திட்டம்னு சொல்றீங்களா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோடியே இருபது லட்சம் தாய்மார்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வாங்குகிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அதை பயனில்லாத திட்டம்னு சொல்றீங்களா எதை சொல்றீங்க பழனிசாமி அவர்களே மாண்புக எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்களே இப்படி வாய்துழுக்காகவும் ஆணவமாக பேசி பேசித்தான் தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க நான் உறுதியாக சொல்கிறேன் உங்கள் ஆணவத்துக்காகவே தமிழ்நாட்டு மக்கள் உங்களை இனிமேல் தோற்கடிச்சுக்கிட்டு தான் தான் இருப்பதற்குவாங்க தவிர அது உறுதி நான் கேட்கிறேன் தமிழ்மொழி தமிழ் இனம் தமிழ்நாட்டை காக்க எண்பது ஆண்டு காலம் ஓயாமல் உழைச்சி தலை தலைவர் கலைஞருடைய பேரை மக்கள் திட்டங்களை வைக்காமல் யார் பேரை வைக்கிறது பதவி சுகத்துக்காக கரப்பாம்பூச்சி மாதிரி தரையில ஊர்ந்து போனீங்க உங்க பேர் வைக்க முடியுமா என்ன பேசுறீங்க கலைஞர் என்பது தமிழர்களுடைய மனதில் பொறிக்கப்பட்ட பெயர் தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் தவிர்க்க முடியாத அடையாளம் கலைஞர் தான் என்னாலும் தமிழ்நாட்டை காக்கக்கூடிய காவல் அவருடைய கொள்கைகளை சிந்தனைகளை தான் நாங்கள் செயல்படுத்திக்கிட்டு வரேன் விடியல் பயணம் புதுமை பெண் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் நான் முதல்வன் தமிழ் புதுன்னு இந்த திராவிட மாநில அரசோட மக்கள் திட்டங்கள் எல்லாமே கலைஞர் பேரைத்தான் சொல்லுது கலைஞருடைய பிள்ளையாக மட்டுமல்ல கலைஞருடைய தொண்டனாகவும் இதை நான் பெருமையாக சொல்லுகிறேன் எங்கள் தலைவர் பேரால தமிழ்நாட்டு மக்களை வாழ்வழ்கையுடைய திட்டங்களை நிறைவேற்றுனதுல நான் பெருமிதப்பட அடைகிறேன் கலைஞரின் புகழ் வெளிச்சம் இந்தியா முழுக்க பரவி இருக்கு அந்த வெளிச்சம் பழனிச்சாமிடைய கண்களை கூச வைக்குது அவ்வளவுதான் திராவிட மாடல ஆட்சியுடைய புகழ் வெளிச்சத்தில் புது வெளிச்சந்த காணாமல் போகும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அதாவது ஒன்றுமே ஆட்சியில் செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை அந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பத்தாண்டு காலம் மிக சிறந்த ஆட்சியை மக்களுக்கு தந்திருக்கின்றன நான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு நான்கு அம்மாவுடைய அரசு சுமார் நான்கு வருடம் ரெண்டு மாத காலம் சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு வழங்கியது வேண்டுமென்றே திட்டமிட்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் என்னை பற்றி விமர்சனம் செய்வது கேலிக்கூத்தாக பார்க்கப்படுகிறது மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுதுதான் ஒரே ஆண்டில் பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து சாதனை படைத்தோம் ஆறு சட்டக்கல்லூரியை திறந்தோம் பல கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொடுத்தோம் பாலிடெக்னிக் கல்லூரி கால்டை பூங்கா இந்தியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா சேலம் மாவட்டம் தலைவாசல் பகுதியில் கட்டி முடிக்கப்பட்டு இரண்டரை ஆண்டு காலமாகிறது இந்த இரண்டரை ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கட்டி முடிக்கப்பட்ட அந்த கால்நடை பூங்காவை கூட திறக்க திராணியற்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்படி திராணியற்ற அரசாங்கம்தான் திராவிட மாடல் ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது அதோட அத்திக்கட அவனாசி திட்டம் கிட்டப்போலதான் கிடைக்குது இன்னும் முழுமையாக நிறைவேற்றலை அதோட திரு ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் இந்த டெல்டா மாவட்ட விவசாயிகள் பாதிக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டத்திற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டவர் அன்றைக்கு அமைச்சராக இருந்தவர் துணை முதலமைச்சராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகள் அச்சத்தில் உறங்கி போயிருந்தார்கள் டெல்டா மாவட்ட விவசாயிகள் தன்னுடைய நிலம் பறி போய் விடுவோய் என்ற அச்சத்தில் இருந்த விவசாயிகளுக்கு அப்படியே வயிற்றிலே பால் வார்ப்பதைப் போல அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை கொண்டு வந்து திரு ஸ்டாலின் போட்ட புரிந்து ஒப்பந்தத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இப்படி மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமான அறிவிப்பை கொடுத்து கொள்ளைப்புறத்தின் வழியாக ஆட்சிக்கு வந்தவர் தான் திரு ஸ்டாலின் அவர்கள் அது மறந்து அண்ணா திமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது பல்வேறு துறைகளில் தேசிய அளவில் விருதுகளை பெற்றோம் உள்ளாட்சியில் விருதுகளை பெற்றோம் உறுப்பு மாற்று சிகிச்சையில் தொடர்ந்து ஆண்டு காலம் விருதுகளை பெற்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் போக்குவரத்துறையில் விருதுகளை பெற்றோம் மின்சாரத்துறையில் விருதுகளை பெற்றோம் சமூக துறையில் விருதுகளை பெற்றோம் பொதுப்பள்ளித் துறையில் உயர்கல்வித்துறையில் இப்படி துறை துறை வாரியாக இந்தியாவிலேயே தேசிய விருதுகள் பெற்ற மாநிலத்தில் முதலிடம் அதிமுக அரசாங்கத்தில் தான் குடும்பத்தை பற்றி சிந்திக்கிறது தான் இந்த முதலமைச்சருக்கு நேரம் இருக்குது மக்களை பற்றி சிந்திப்பதுக்கு நேரமே இல்லை குடும்ப உறுப்பினர்கள் பதவிக்கு வர வேண்டும் அதிகாரத்துக்கு வர வேண்டும் அதுதான் முதலமைச்சருடைய எண்ணம் நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு முதலமைச்சர் என்றால் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஒருவர் தான் இன்னொன்று சொல்கிறார் எனக்கு திறமை இல்லைங்கிறார் திறமை வெற்றி பேசுவதற்கு அவருக்கு அறிகதை இல்லை ஒரு சாதாரண கிளை செயலாளர் இவ்வளோ பெரிய இயக்கத்திற்கு பொதுச் செயலாளர் வரும்னு அதுதான் திறமை உங்க உங்களுடைய தந்தையினுடைய அடையாளத்தை வைத்து பதவி வருவதெல்லாம் திறமை அல்ல ஏங்க அப்பா திரு கருணாநிதி அவர்கள் அடையாளத்தை வைத்து தான் நீங்கள் அரசியலிலே முதலமைச்சராக இருக்கிறீங்க திமுக கட்சி தலைவராக இருக்கிறீங்க நான் அப்படி இல்லை ஒரு விவசாயி குடும்பத்தில் பிறந்து கிழக்கிழக செயலாளர் ஒன்றிய பொறுப்பாளர் மாவட்ட பொறுப்பாளர் அப்புறம் தான் மாநில பொறுப்பாளர் அப்புறம் தான் பொதுச் செயலாளர் அதே போல் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற அப்புறம் அமைச்சர் அப்புறம் தான் முதலமைச்சர் ஆக ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒரு விவசாயி இப்படி எவ்வளோ உயர்ந்த பதவி பெறுவதற்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைத்திருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் ஆனால் உங்களைப் போல் அடையாளம் உங்களுடைய அப்பா காட்டிய அடையாளத்தின் வாயிலாகத்தான் நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறீங்க கட்சிக்கு தலைவராக இருக்கிறீங்க இன்றைக்கு உதயநிதி அவர்களுக்கு எந்த தகுதியின் அடிப்படையில் நீங்கள் பதவி கொடுத்துருக்கிறீங்க அவர் என்ன மிசா சட்டத்தில் உள்ளே போயிட்டு வந்தவரா இது போராட்டத்தில் திமுக போராட்டத்தில் எத்தனை முறை கலந்து சிறை சென்றவர் ஒன்றுமே கிடையாது திரு கருணாநிதியுடைய பேரன் திரு ஸ்டாலினுடைய மகன் இது ஒரே ஒரு தான் இந்த அடையாளத்தை வைத்து தான் சட்டமன்ற உறுப்பினராக்கியிருக்கிறீங்க பிறகு அமைச்சராக்கிறீங்க இப்படி துணை முதலமைச்சராக்கியிருக்கிறீங்க ஏன் அந்த கட்சியில் வேறு யாருமே உழைத்தவர் இல்லையா விசா சட்டத்தில் யாரும் போகவில்லையா அப்படிப்பட்டவர்களால் ஓரங்கட்டப்பட்ட கட்சி தான் திமுக கட்சி அண்ணா திமுக கட்சி ஒன்று தான் ஜனநாயக கட்சி ஒரு சாதாரண தொண்டன் கூட உச்சபட்ச பதவிக்கு வர முடிய ஒரே கட்சி திமுக கட்சியில் தான் முதலமைச்சராகலாம் பொதுச் செயலாளராகலாம் வேறு எந்த கட்சியிலையும் வர முடியாது குறிப்பாக திமுக கட்சியில் வரவே முடியாது அதுவும் திமுக குடும்பத்தில் திரு கருணாநிதி குடும்பத்தில் பிறந்த ஆண்வாசியிலுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக திரு கருணாநிதி குடும்பத்தில் பிறந்தவர்கள் தான் திமுக தலைவர் இளநணி தலைவர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்றைக்கு திரு திருமதி கனிமொழி அவர்கள் மகளிர் செயலாளர் தயாநிதி மாறன் வர்த்தக நீலாளர் ஆக திமுக குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு தான் பதவி கிடைக்கும் வேற எவருக்குமே கிடைக்காது அண்ணா திமுக அப்படி இல்லை வந்திருக்க பிறகு எல்லாருக்கும் பதவி அதோட அண்மையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசுறாரு முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அவருடைய கொடுக்கப்பட்ட இலாக்காவில் சிறப்பாக செயல்பட்டு நூற்று நூறு மார்க் வாங்க சொன்னார் அப்படின்னா மற்ற அமைச்சர்லாம் ஃபெயில் ஆகிட்டாராங்க மற்ற அமைச்சர்லாம் பணி செய்யலையா ஏக இந்த கட்சியை தூக்கி நிறுத்ததுலாம் திமுகவுடைய மூத்த அமைச்சர்கள் மூத்த கட்சி நிர்வாகிகள் அவரை பற்றிலாம் கவலையே கிடையாது தன்னுடைய மகன் உயர்ந்த பதவிக்கு வர வேணும் அதுக்காக இப்படிப்பட்ட ஒரு புகழ்ச்சியெல்லாம் இன்றைக்கு முதலமைச்சர் தெரிவிச்சிட்ருக்காரு சிந்தித்து பார்க்க வேணும் இன்றைக்கு முதலமைச்சர் வேண்டுமென்றே திட்டமிட்டு என் மீது விமர்சனம் செய்வது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது அதோட சொன்னார் எந்த திட்டம் கொண்டாந்தாலும் அவை அப்பா பேரே வைக்கிறான்னு சொன்னார் வையுங்கண்ணா வேண்டாங்கல்ல நிதி ஆதாரம் அதிகமாக இருந்து திட்டத்தை கொண்டாந்தால் பரவாயில்ல ஏற்கனவே கடன் மேலே கடனை வாங்கி மக்களுக்கு பயன் ஒரு திட்டத்தை உருவாக்கின்ற பொழுது மக்களுடைய வரிப்பணம் ஊதாரித்தனமாக செலவு செய்வதை தடுக்க வேண்டியதற்காக தான் அறிக்கை வெளியிட்டாங்க முட்டுக்காட்டு பகுதியில் இன்றைக்கு கலைஞர்களை பன்னாட்டு ஆரம்ப வைக்கிறீங்க அதனால் என்ன ஏழை மக்கள் நன்மை பண்ணிருப்பாங்க அதனால் ஏழை மக்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது நீர் மேலாண்மைக்கு நான் சொன்ன திட்டங்கள்லாம் நிறைவேற்றுவதற்கு தேவை நிதி கொடுங்க பாலங்கள் அதிகமாக அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்தோம் அதெல்லாம் மக்கள் பயன்பாட்டு கொண்டு அதுக்கு நிதி ஒதுக்கீடு செஞ்சு வேகமாக துரிதமாக செயல்பட்டு அந்த பணி முடிங்க இதையெல்லாம் இந்த அரசாங்கம் செய்யாது தன்னுடைய அப்பாவுடைய பெயர் வரணும் ஆங்காங்கே வரணும் அதற்காகத்தான் இப்படிப்பட்ட இதாக இருக்குது திராவிட முன்னேற்றக் கழகத் தலைவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என் மீது அவருடைய வஞ்சகத்தை தீர்ப்பதற்கு என்னை பற்றி வேண்டுமென்று திட்டமிட்டு விமர்சனம் செய்திருக்கின்றார் சிந்தித்து பார்க்க வேண்டும் கருணாநிதி குடும்பத்தில் மட்டும் திரு ஸ்டாலின் பிறக்கவில்லை என்றால் ஒரு கவுன்சில் கூட ஆக முடியாது அந்த அளவுக்கு திறமையில்லாத இல்லாத ஒருவர் என்னை பற்றி விமர்சனம் செய்வதற்கு என்ன தகுதி இருக்குது இப்பொழுது இந்த கூட்டம் இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவிக்கிறேன் நான் நான் அம்மா முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் கூட விட்டுருங்க ஏன்னா அதை பற்றி அவர் தொடமாட்டங்கிறார் நான் முதலமைச்சர் இருக்கிற காலத்தில் என்னென்ன சாதனை செய்கிறேன் என்று உரத்தோடு துண்டு சீட்டு இல்லாமல் நான் சொல்கிறேன் திரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு என்னென்ன திட்டத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு என்று நீங்கள் பேசுங்க நீங்கள் போடுகின்ற மேடைக்கே நான் வர்றேன் பகிரங்கமாக மக்களிடத்தில் உங்களுடைய திட்டத்தை சொல்லுங்கள் நான் எங்களுடைய திட்டத்தை சொல்கிறேன் மக்களே தீர்ப்பு கொடுக்கட்டும் அதுக்கு நாங்கள் தயார் ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு அவதூறு செய்தியை பரப்பினால் ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அதற்கு தகுந்த பதிலடி அப்பப்போ கொடுப்போம்